தான் அங்க போய் விட போறார். நிரந்தரமான எந்த தீர்வும் கொடுக்க போறது இல்லை. இப்போ ஒரு ஜனாதிபதி வந்து மூவாயிரம் பேருக்கு வேலை இல்லை, பட்டதாரிகளுக்கு வேலை கொடுக்கறது வந்து அவர் தன் வீட்டை வேலை கொடுக்க போறது இல்லை. ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கிற வேலைகளுக்கு ஒரு நியமனத்தை கொடுக்க போறார். அதுக்குரிய ஒரு அறிவித்தலை செய்ய போறார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இது வந்து நூற்றுக்கு ஐம்பது வீதம், இது என்னுடைய யூகமா இப்படி நடக்கலாம்.
ம்ஹ்ம்.
இப்ப தேர்தல் தானே, தேர்தலுக்காக இது எவ்வளவுக்கும் இறங்கி வரலாம். ஏனென்றா இவ்வளவு நாளும் அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட சொல்லி இந்த விஷயம் நடக்கல, வந்து இளங்குமரன் வந்து நின்று இந்த விஷயம் நடக்கல. இப்ப இவைக்கு இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதே நேரத்துல தமிழ் மக்களின் ஓட் வந்து இவைக்கு உடைஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்கு நாளுக்கு நாள். இப்போ ஒரு மூன்று நாலு அமைப்பு வந்து அஹ், இவைக்கு எதிராக போராட போகுதுன்னு சொல்லித்தான் இவை போலீஸ்ல போய் இது போட்டிருக்கணும். இந்த நீதிமன்றத்துல இந்த அஹ், இதுக்கு எதிராக உத்தரவு வாங்கியிருக்கணும். அப்ப இப்படி ஒரு பயம் இவைக்கு இருக்கிறதால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, சில வேளை இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் தீர்வு கொடுக்க போறேன்னு வந்து ஒரு ஹீரோ மாதிரி ஒரு வேலையை சொல்லிட்டு போனா இந்த பிரதேச சபை எலெக்ஷனை வந்து தாங்கள் தக்க வச்சு கொள்ளலாம்ன்ற ஒரு ஐடியா வந்து இருக்கலாம் இவைக்கு. இது முதலாவது விஷயம், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தா நீங்க யார்கிட்டையுமே போக தேவையில்லை, நானே உங்களுக்கு எல்லாம் செய்வேன், வேற எந்த எம்பியும் தேவையில்லை, உங்களுக்கு ஏமாத்துறாக்கள் தேவையில்லை, கூட்டமைப்பு தேவையில்லை, எந்த கட்சியும் தேவையில்லை, நாங்கள் உங்களுக்கு எல்லாம் செய்வோம் மட்டும் மக்களை ஒரு பேக்காட்டல் அஹ், ரீதியான ஒரு விஷயத்தை காட்டி போட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, மூவாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கிறது ஒரு பிரச்சனை, ஒரு விஷயம் இல்லை. ஒரு ஜனாதிபதி வந்து மூவாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஒரு உத்தரவை போடுறது அவர் ஏதோ நாட்டுல பெரிய ஒரு விஷயத்தை சாதிச்சதுன்னு சொல்ல இயலாது. இது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு அலுவலகங்கள்லையும் இருக்கிறார்கள், செய்ய வேண்டிய வேலை தான் இது. அவைகள் நினைச்சா ஒவ்வொரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் இருக்கிற வேலை இல்லாத இடைவெளிகளை பார்த்து அந்தந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வேலைக்கு கால் பண்ணா அவங்க போய் வேலை செய்ய போறாங்க. இதுதான் நடக்க போகுது. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா இதை ஏன் இவ்வளவு இழுத்தடிக்கணும்ன்றதை யோசிக்க சில வேளை இதுக்கா இருக்குமோன்ற ஒரு கேள்வி இருக்கு. விளங்குதா? அப்ப இதே ஒரு பெரிய விஷயமா நாளைக்கு காட்டுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு.
எதுக்காக?
இப்ப அவங்களும் என்ன
ஓகே.
யசின்
செய்வாங்க, வேலை கிடைச்ச சந்தோஷத்துல உடனே ஜனாதிபதி வந்தார், எங்களுக்கு வேலை உடனே பெற்று தந்துட்டார், நாங்க எல்லா இடமும் போனோம், சரி வரையில அந்த அமைச்சர்கிட்ட கொடுத்தோம். சில வேளை சொல்லலாம், இப்ப ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாட்ட கூட நாங்க போனோம், ஆனா ஜனாதிபதி நேரடியாக எங்கட பிரச்சனைக்கு தீர்வு தந்துட்டார்ன்ற ஒரு படத்தை ஒரு பிரமையை உருவாக்குற வழிமுறை கூட செய்யலாம். ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏனெண்டா இவங்களுக்கு வேற வழி இல்லை. இப்ப தமிழ் மக்கள்கிட்ட இருக்கிற இந்த ஓட்டை பிரதேச சபையில இவைகளை எதுவும் செய்யறதுக்கு வேற வழி இல்லை. ஆனா இதுல மக்கள்லாம் விழிப்பா இருக்கணும். போன எலெக்ஷனுக்கு என்ன நடந்தது, அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிரந்தரமான தீர்வுகள் சிலதை இவை தந்துட்டினமா, இதையெல்லாம் யோசிக்கணும். இப்ப ஜனாதிபதி வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தலுக்கு ஒருக்கா வந்து ஒரு பிரச்சனையை முடிச்சிட்டு போறாருண்டா இந்த அமைச்சர் எல்லாம் என்ன செய்ய போயினோம்? இவையெல்லாம் நிரந்தரமான ஆக்களா? டெய்லி ஜனாதிபதி எங்கட பிரதேசங்கள்ல வந்து எங்கட ரோட்டு பிரச்சனையோ காணி பிரச்சனைகளோ எங்கட வாழ்வாதார பிரச்சனைகளுக்கோ ஒவ்வொரு முறையும் வந்து தீர்வு தருவாரா என்றதை கொஞ்சம் மக்கள் சிந்திக்கணும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் நடந்தா
ஆ ஜொனாதன், நீங்கள் ஜொனாதன் நீங்கள் சொன்னது அஹ், உண்மையில நல்ல ஒரு இது.
கதைங்க.
ஆனால் சின்ன ஒரு டவுட் எனக்கு என்னன்னு சொன்னால், இப்போ நாளைக்கு டாக்டர் போய் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறவர்கிட்ட போய் அவை தார மகஜரை கொண்டு வந்து டிசிசி மீட்டிங்கில் அவர் கையளிக்க போகிறார். கையளிச்சா பிறகுதான் அதில் நட அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கலாம். ஆனால் அது ரெண்டு பக்கத்திற்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்குது. இப்போ இவர் கொடுத்து தான் அவர் வந்து கதைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது.
இல்ல, அதை அதை விட தீசன்ன இன்னொரு பிரச்சனை இருக்கு. இவைக்கு ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கு, விளங்குதா? இப்ப இவே டாக்டர் அர்ச்சுனாவை டார்கெட் பண்றதோ அவரை கைது செய்யறதோ எல்லாமே அவரை புறக்கணிச்சு தாங்கள் மக்கள் மத்தியில ஒரு பேர் எடுக்கணும், தங்கட இதை நிலைநாட்டணும்ன்றதான் இவேண்ட இது. நாங்க அரசியல் ரீதியா பார்த்தா இவே வந்து பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குற அரசியலை செய்யல. இவே வந்து இப்ப இவைக்கு இருக்கிறது தங்களை தக்க வச்சு கொள்ற வேலையை தான் இப்ப இவை செய்யணும்.
தக்க வைக்கிற யா யா அது சரியோ.
அப்ப அதுக்காக இவை என்ன செய்வினோம்னா தாங்கள் தனித்துவமா இப்ப பாருங்க, ஒரு கேபினட்ல கூட ஒரு அமைச்சர் பதவி கூட வேறு ஒருத்தருக்கும் கொடுக்கல, எல்லாமே தங்கடைக்குள்ளதான் இவங்க கொடுத்து வச்சிருக்காங்க.
ம்
என்ன காரணம்டா, இவங்களுக்கு தெரியும் உடனடியா தங்களை தக்க வைக்க இயலாது. அப்ப தீர்வு தாங்கள்லாம் கொடுப்பினம் என்ற ஒரு பிரமையை வந்து மக்கள் மத்தியில உண்டாக்கணும்.
ம்
எத்தனை அமைச்சர்மார் இருந்தாலும் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் இவங்கள்ட்ட போனா தான், இவங்கள் இருந்தா தான் ஏதாவது செய்வாங்க. அஞ்சு வருஷம் இவங்கெல்லாம் அரசாங்கம், அப்ப இவங்களை நாங்க அஹ், மேவி கொண்டிருந்தா தான் எங்களோட பிரச்சனைக்கு தீர்வு வருமென்ற ஒரு பிரமையை, இது வந்து ஒரு மாயையான வேலையா, இதை வந்து மக்கள் மத்தியில உருவாக்கி மக்களை வந்து தங்களோட அஹ், கைக்குள்ள வச்சிருக்கணும்ன்ற ஒரு இதைத்தான் இவை சித்தரிச்சு கொண்டிருக்கணும்.
ம்
அதுதான் இப்ப நடக்குது.
ம்
இப்ப இளங்குமரனா இருந்தானே ஆறா இருந்தானே, ஏன் டாக்டர் அர்ஜுனாக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்து அவர் ஒரு தன்னிச்சையா இயங்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரா இவை இன்னும் விடையில, அவருக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் கொடுக்கல, ஏன் இப்படி பொலிசி எல்லாம் கொண்டு வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு செய்யக்கூடிய செய்ய இருக்க வேண்டிய சிறப்புரிமைகள் எல்லாம் மீறி செய்யணும் என்று சொன்னா, ஆளுங்கட்சியோட சேர்ந்து மக்கள் பயணிச்சாதான் மக்கள் தங்களோட பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்ற ஒரு விதியை கொண்டு வந்து இவைகள் மக்களுக்கு முன்னால காட்டினோம். இப்ப சனம் இதுக்கு பழக்கப்பட்டுட்டுதான்டா, அட இவங்கள் எப்படித்தான் இருந்தாலும் அவங்கள் சொல்றதுதான் நடக்க போகுது என்ற மாதிரி ஒரு கட்டத்தை தான் இவை கொண்டு வருகிறோம். ஆனா இது வந்து மக்களுக்கு இப்ப ஓ- ஓ- நூற்றுக்கு எண்பது விதமான மக்கள் ஒரு விழிப்போட தான் இருக்கணும். இது வந்து பெரிய ஒரு ஆபத்துன்ற இதை அறிஞ்சிட்டினோம். உண்மையாவே இது ஒரு ஆபத்துக்குள்ள போய் முடிய போகுதுன்றதை அறிஞ்சிட்டோம்.
ம்
ஆனா சிலர் வந்து சில மக்கள் வந்து அன்றன்றைக்கு எங்களை பிரச்சனை முடிஞ்சா காணும், எதிர்காலத்தை பற்றிய சிந்திக்காத சிலருக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. இன்றைக்கு எங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும் ஏண்டா, இந்த வேலை நிரந்தரமா இருக்குமா? நாளைக்கு இதே அரசாங்கம் ஒரு தன்னிச்சையான அரசாங்கமா ஒரு இனவாத அரசாங்கமா முழுமையா உருவெடுக்க இந்த பிரச்சனை விளங்கும் இவைக்கு.
இதை இதுக்கு தான் இதைத்தான் நாங்க பார்க்கணும். ஆனா நாளைய டிசிசி மீட்டிங்ல சம்பவம் ஒன்று டாக்டர் அர்ச்சுனாவால நடக்கும் எப்படியும். ஏண்டா டாக்டர் வந்து தெளிவா கோர்ட்ஸுக்கு முன்னாலே சொல்லிட்டார், நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், ஜனாதிபதி வாரண்டா மக்கள பிரதிநிதியா நான் ஜனாதிபதிகிட்ட மக்கள் என்ன சொல்லணுமோ அதை சொல்றதுக்குரிய உரிமை எனக்கு இருக்கு.
அது ஷுவர். ம்.
அதை மாதிரி நாளைக்கு டாக்டர் சொ சொன்ன மாதிரி இப்ப இவைகள் அமைச்சர் மாரோ யாரோ பொலிசை வச்சோ டாக்டரை வெளியேற்ற சொல்லி சில சம்பவங்களை செய்யலாம், கைது கூட நடக்கலாம். இது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏண்டா நாளை சொல்லுவாங்க, இதுக்கும் சொல்லுவாங்க ராஜகாரிய பாதாகரிமாண்டு அவற்றை வேலைக்கிடையூறு உழவிச்சேன்னு சொல்லுவாங்க. ஏண்டா டாக்டர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை தானே, அவர் அரசாங்கம் இல்லை என்ற மாதிரி தான் அவங்க கணிப்பாங்க. இப்போ அனுராதபுர போலீஸ்ல என்ன நடந்திருக்கு, டாக்டர் தெளிவா சொல்லியிருக்கார்.
ஆனா யசின்
போலீஸ்காரனே சொல்றான், எங்களை ஆக்கள்லையும் பிழை இருக்கு டாக்டர், நீங்கள் எங்களை பேசினதுதான் கோபம் என்று அங்க சரியா ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அரசாங்கத்தை மீறி ஒன்றும் செய்யலாது, அவங்க சொல்றது தானே செய்யலாம்.
ஓ.
அப்போ போலீஸ்மா அதிபர் ஒரு அனுராதபுர போலீஸ் பெரியவனுக்கு அடிச்சு ஓஎஸ்சிக்கு அடிச்சு நீ இப்படி போய் டாக்டர் அர்ச்சுனாவை இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வா என்று சொன்னா அவன் ஏன் எதுக்குன்னு திருப்பி கேட்டுக்கொண்டு விளக்கம் கேட்டுக்கொண்டு இருக்கலாது. சார் கொண்டந்தாச்சு என்ற பிறகுதான் மிச்சம் நடக்கும். அப்ப அவையல் அவையன்ற அஜெண்டாவின்படி தான் இயங்கின. இப்போ பொலிசா இருந்தானே என்னண்டா என்ன அதே இதுக்கு தான் போகும். இப்போ இந்த இதுலயே மக்கள் விளங்கிக் கொள்வோம். இந்த இளங்குமரன் எல்லாம் படம் உண்மையாவே கல்லை பிடிச்ச நான் இரவு கல்லை காணையில மண்ணா மாறிட்டு டிராக்டர்ல ஏறி போய் அங்கால குளத்துக்கு அங்கால போய் நின்று கொண்டு அதை மண் அகல அகழ்வை இது செய்ய வந்தனாண்ட இதெல்லாம் சும்மா பேக்காட்டல் வேலை. இதுலயே மக்கள் வந்து சரியான தெளிவு அடைஞ்சிடணும் உண்மையாவே. இப்ப இவ வந்து இப்ப பருந்து மாதிரி வட்டம் போட்டுக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு சுத்துறதுக்கு காரணம் நீங்க பாருங்க, எத்தனை சிங்கள அமைச்சர்மார் வந்துட்டு போயிட்டு இந்த என்பிபியை சார்ந்தாங்க யாழ்ப்பாணத்துக்கு.
யசின் நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அவன் வாடுறதுக்கு வந்து இப்ப இதுவரை காலம் வந்து தமிழ் பகுதியில வந்து வடமாநிலத்துல வந்து மூன்று எம்பி மேர் போனது இல்லை வாழ்க்கையில.
அவன் சச்
சரி, அதான் மெயின் இது. அதை அவங்களை எப்படியாவது தக்க வைக்கணும்ன்ற ஒரு மனப்பான்மை அவங்களுக்கு இருக்குது. என்ன இந்த வெளி-
அவங்களுக்கு அந்த தக்க வைக்கிறத விட என்ன இப்ப இருக்கிறதுன்னா பயம், பிரதேச சபை எலெக்ஷனை குறிச்ச பயம். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சனாவை அதான் இப்ப இருக்கிற இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா அங்க அனுராக் எதிராக நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது.
ஏன் இதுவும் இல்ல, இதுவும் இல்லாம போயிடுமோன்ற ஒரு பயமும் இருக்கு என்ன. யா.
எம்பி இப்ப எம்பிபி என்பி மேல வாகனத்தோடய திருப்பி அனுப்புறாங்க, இறங்க விடாம துரத்தி ஒரு ஏரியாக்குள்ள எல்லாம் போயேக்க. இப்ப இப்படி சம்பவங்கள் எல்லாம் நடக்க யாழ்ப்பாணத்துல இது நடக்கிறதுக்கு நிறைய காலம் ஆகாது. இப்போ ஒரு மக்கள் வந்து ஒரு நான் உதாரணமா கேட்கிறேன், இளங்குமரனை மறிச்சு ஒரு வாகனத்தோட ஒரு கேள்வி கேட்டா அவருக்கு பதில் சொல்ல தெரியுமா?
ம் ம்.
பதில் சொல்லி தப்பி போக தெரியுமா?
கேள்விக்குறிதான்.
அவர் உடனே இடக்கு முடக்காதான் கதைப்பார்.
ம்.
என்ன சொல்ற ஒரு இப்ப டாக்டர் அர்ச்சுனாண்டா நேரா சொல்லுவார், இதுதான் பிரச்சனை இதுதான் பிரச்சனை இங்க பாருங்க உண்மையா சொல்லலாம். இவர் உடனே என்ன செய்யணும், அவருக்கு யாருக்கு சந்திரசேகரு கோல் அடிச்சு கேட்கணும், என்ன சொல்லுறது இப்படி இவே கேட்கணும்னு கேட்கணும்.
அல்லது என்பிபி சார்ந்த பெரியாக்களுக்கு அடிச்சு கேட்கணும். இவர் தன்னிச்சையா பதில் சொல்லல. அது அப்ப இவரை பிடிச்சி குட்டி போடுவாங்க, நீ ஏன் இப்படி கதைச்ச, நீ உனக்கு பதவியும் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்ப இவியலுக்கு வந்து அந்த ஆளுமை இல்லைன்னு ஜனாதிபதிக்கும் தெரியும் வடிவா. இப்ப கடந்த சில நாட்களா நடக்கிற சம்பவங்களை பார்க்க அவ வந்து விளங்கி கொண்டிருப்பினும் இது உண்மையான விஷயம். இப்ப இவியல் மூன்று பேருமே ஒரு இப்ப மற்றவர் என்ன செய்யறாருன்னு தெரியாது. இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், உங்களை யாருக்கும் அவர்கிட்ட பேர் தெரியுமோ தெரியாது. இந்த ப- கூட தேடினா தான் தெரியும் ஒழிய இப்ப மற்றும்படி நாங்களாவே அறியல, என்ன செய்யணும்ன்றே தெரியாது. அப்ப இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி தான் இருக்கணும். அப்ப ஜனாதிபதிக்கு ஒரு பெரிய தேவை இருக்கு யாழ்ப்பாணத்துல, அவர் இறங்கி வேலை செய்யணும். ஜனாதிபதியா வந்து இறங்கி தான் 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 இதை செய்கிறேன், எங்கட கட்சி தான் இதை செய்தேன்னு நிரூபிச்சு காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதால தான் இவ்வளவு வட்டம் போட்டு கொண்டு இருக்கணும்.
இப்ப இவைக்கு விழுந்த போட்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சீசன் என்னென்றால் வல்வெட்டித்துறையில் இன்றைக்கு ஒரு வல்வெட்டித்துறையில் என்ன ஜனாதிபதி விஜயம் தொடர்பாக நடக்கிற ஒழுங்குகளை பற்றி ஒரு யூடியூப்பர் போட்டிருந்தார்.
சொல்லுங்க.
அதில் பார்த்தேன். ஒரு பேனர் ஒன்று கட்டியிருக்கு இந்த சிவரில், ஜனாதிபதியின் ஆஹ், வெற்றிக்கான விஜயம் உண்டு. அப்போ அதுன்ற கருத்து என்ன? அவர் வெற்றிக்கான விஜயம் என்றால் அவர் வெற்றி பெற்றதுக்கான விஜயமோ அல்லது அவர் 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 தன்னை என்னை
வெற்றிக்கான விஷயம், அதாவது உள்ளூராட்சி தேர்தலில் தான் வெற்றி பெறுறதுக்கான விஷயம்.
அதான் வெற்றிக்கான விஜயம். அதை விட அந்த வீடியோவில் அந்த ரோட்டை பற்றி அன்றைக்கு அந்த மக்கள் வந்து ஒரு போராட்டமே செய்திருந்தவை. அந்த ரோட் வந்து எத்தனையோ ஆண்டு காலம் ஐம்பத்தெட்டு வருஷம் திருத்தாம இருக்கண்டு.
திருத்தாம இருக்கு.
இந்த வீடியோவில் அந்த வீடியோக்கார் அவரே சொல்றார், அந்த பச் ஒர்க் செய்திருக்கணும்.
டச் பண்ணி ஆ.
டச் பண்ணி அந்த சல்லியில் அந்த கரு என்ன தாரோட சேர்ந்த சல்லியலை கொட்டி எல்லாம் ஓ அப்படியே தெரியுது.
ம். ஆனா அது தெரியுது அப்படியே. ம்.
அப்படி ஒரு நாடகம் ஒன்று பாருங்க, வந்து போனோடனே அந்த ரோட்டு போடுபடும். இது இருந்து பாருங்க, அதுதான் நடக்க போகுது. ஏனெண்டா ஜனாதிபதி வந்துதான் ரோட்டை போட்டவர். இவ்வளவு காலம் போடாது இருந்த போ ரோட்டை போட்டவர் என்று சொல்லி ஒரு நாடகம் ஒன்று போடப்பட போகுது.
அவர் அவர் போட்டாலும் அஹ், மலர் நீங்கள் அவ- ஏற்கனவே யார் பிரகாஷ் ஆக்கள் எல்லாம் போய் அங்க ஒரு மாயர் இல்ல, கையெழுத்து வச்சு ஒரு மாயர் ஒன்று கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓ அதான் அது அந்த ஒரு ஒரு நாள் போராட்டம் செய்தவர் தானே, கையெழுத்து போராட்டம் மட்டும் செய்தவர்.
யா யா கையெழுத்து போராட்டம் செய்து அவன் அந்த மாயர் அனுப்பியப்பட்டிருக்குது அங்க. அது செய்யலாமன்றவன் தான் பிரகாஜனே அதில் சொன்னவர். இதே போய் பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது இதுக்குள்ளாலேயே செய்யலாமன்ற மாதிரி அவர் அவரும் சொன்னவர் அதில். ஆனால் அதே நேரத்தில் இவங்க இவ இவங்களோட என்பிபியை பொறுத்தளவில் யார் அர்ஜுனாவோ அல்லது வேறு யாக்கள் போனாலும் அதை டச் பண்ணி கொண்டு தான் இவங்கள் போய் அதுக்குள்ள செய்து போட்டு தான் தான் செய்ததை தான் இப்போ செய்கிறது. இப்போ இவங்க காரைநகரில் போய் ம- ம- கஜுனா பீச் எல்லாம் என்ன செய்தவங்க? அவர் காரைநகர் பகுதியெல்லாம் செய்யணும்னு சொல்லி அங்கே டிசி மீட்டிங்கில் எல்லாம் கதைச்சவர். என்ன கதைச்சு போட்டு போன உடனே இப்போ அவர் எல்லாத்தையும் செய்து போட்டு தாங்கள்லாம் செய்துட்டு இல்லை செய்யணும். ஏன் இந்த மற்ற இந்த இந்த சுண்ணாதில் வந்து இந்த எலக்ட்ரிக் போஸ்ட் நட்டது க- கை அஹ் இந்த கரண்ட் போடுறோன்னு சொல்லி அதுக்கும் அவர் தான் முதல் போய் காய்ச்சவர்.
மற்றது தீசன்னா தீசன் நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இப்ப என்னதான் நடந்தாலும் அர்ச்சுனா என்ற ஒரு ஆள் அங்க இருக்கணும்.
அதையும் இப்போ தான் காலில் செய்தான்ற மாதிரி தானே அவர் ரெண்டு எம்பியும் பேர் அவையில யாருன்றே தெரியாது என்ன.
ஏன்னு சொன்னா இப்ப அவர் இருக்கிற பயத்துலதான் இதெல்லாம் நடக்குதுன்றத மக்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
கண்டிப்பா. ஏன்
இதை செய்யாட்டி அர்ச்சுனா கேள்வி கேட்பாருன்ற பயத்துலதான் இதெல்லாம் செய்யறாங்க. இப்ப இதுவரைக்கும் எந்த ஒரு ஜனாதிபதியையும் பயமுறுத்தல, நீ டிசிசி மீட்டிங்கு வரணும் அப்பதான் பிரதேச சபையில வெல்லலாம் என்ற ஒரு பயத்தை சிறிதரன் ஐயாவோ சுமந்திரனோ அல்லது முதலில் இருந்த அரசியல்வாதிகளோ உருவாக்கல.
ம்
இன்றைக்கு அப்படி ஒரு நிலைமை ஜனாதிபதிக்கு வந்திருக்குன்னு சொன்னா இந்த நாட்டின் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கத்தக்கதா யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங்குக்கு போக வேண்டிய தேவை இந்த ஜனாதிபதிக்கு வந்திருக்கண்டா அதுக்கு காரணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தான். அவர் அப்படி ஒரு ஆளை மக்கள் தெரிஞ்சு அங்க ஒரு டொப்பான இடத்துல வச்சிருக்காட்டி இப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகாது. கடைசி மட்டும் அது ரோட்டை டச் அப் பண்றது கூட நடக்காது.
கடைசி வந்து வருவா. ம்
ஏன்னு சொன்னா இந்த பருத்தித்துறை ரோட் வந்து வேணும்னா நீங்க அந்த கடற்கரை வீதியில போய் வந்த ஆட்களுக்கு தெரியும், அந்த ரோட்டுன்ற நிலைமை காலங்காலமா இப்படித்தான் இருக்கு. தொண்டமனாறு அங்கால அப்படியே மாதகல் இளவாலை அப்படியே பொன்னால வரைக்கும் இந்த ரோட் வந்து இப்படித்தான் இருக்கு, இப்படித்தான் இருந்திருக்கு காலங்காலமாவே. அப்ப இன்றைக்கு அந்த ரோட்டை கொஞ்சம் சரி பார்க்கணுமென்ற யோசனை ஏன் வந்திருக்குதுன்னு சொன்னா ஜனாதிபதி வாரார். ஜனாதிபதி வாரதுக்கு காரணமே அர்ஜுனா இங்க வந்து எல்லாத்தையும் தூக்கிடுவார், எல்லா அல்லது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுவார். இன்றைக்கு நாட்டுக்கு நாட்டுல எல்லா இடம் இருக்கிற பிரச்சனையும் அவர் தான். என்ன எப்படியாவது எங்கேயாவது போய் கேள்வி கேட்டுருவார், ஏதாவது ஒண்ணு நடந்துருமெண்ட். அப்ப எங்கட மக்கள் நீங்க ஜனாதிபதியில அன்பா இருக்கிறீங்களோ இல்லையோ, அல்லது இந்த என்பிபி அரசாங்கத்துல பாசமோ இல்லையோ, அர்ச்சுனாவில நீங்க எவ்வளவு வேணுமென்றாலும் கோபமா இருங்கோ, ஆனா அவர் மாதிரி ஒரு அமைச்சரையோ பாராளுமன்ற உறுப்பினரையோ சரியான இடத்துல வச்சிருந்தா தான் உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு வரும். இப்ப தனிப்பட்ட ஒரு விருப்பு வெறுப்புகள் அவர்ல இருக்கலாம், ஆனா அர்ச்சுனா என்கிற ஒரு ஆள் யாழ்ப்பாணத்துல பாராளுமன்ற உறுப்பினரா இன்றைக்கு இல்லை என்று சொன்னா இவ்வளவு விஷயங்கள் அதிரடியா நடக்காது. இன்றைக்கு கார்னர்ல காலங்காலமா போடாத ரோட்டு இன்றைக்கு போட போடப்பட்டிருக்கு, காப்பற்று அடிக்கப்பட்டு சரியான முறையில் அது போடப்பட்டிருக்கு.
ம்
அந்த பீச் கசூர்னா பீச்ன்ற பீச் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற பீச். அந்த பீச்சை நீங்க கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பாலைவனமாய் தான் இருந்திருக்கு. இன்றைக்கு அந்த பீச்சுக்கு கல்லு பதிச்சு அவ்வளவு நீட்டா போய் அதை ஒரு சரியான முறையில் அதை ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் டாக்டர் அர்ச்சுனா ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லையும் கேள்வி கேட்டுருவார், பதில் சொல்லணுமென்ற பயம்தான். அப்ப நீங்க விரும்பியோ விரும்பாமலோ அவர் இந்த காலத்துல எங்களுக்கு தேவையான ஒரு ஆள்.
ம்.
இவரை விட்டா எங்களோட நாட்டையும் அபிவிருத்தி செய்ய இயலாது, எங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வும் காண இயலாது. அப்ப இதுலதான் நாங்க சரியான விழிப்பா இருக்கணும் உண்மையாவே.
இல்ல வேற என்னண்டா ஜோந்தன் சொல்றதுக்கு ஜோந்தன் சொல்றோட நான் சேர்த்து சொல்றேன். இதுல கொஞ்சம் பேர் இந்த தமிழாக்கள் தான் நீ இனவாதத்தை கத்துக்கிறேன் இனவாதத்தை கத்துக்கிறேன்டால் அவர் வந்து இவ்வளவு நாளும் இனவாதம் தானே சிங்களவர்கள் கக்கி கொண்டு இருந்தவை. அதால தானே நாங்க ஒதுக்கப்பட்டு கொண்டிருந்த நாங்கள் எங்கட இப்ப எங்கட இடங்கள் எல்லாம் அபிவிருத்தி செய்யப்படாமல் இன்றைக்கு அந்த ப- மற்ற தளத்துல அந்த வீடு அப்படி இருக்குது, டொய்லெட் இல்லை அப்படியெல்லாம் சொல்ற அளவுக்கு இன்றைக்கு எவ்வளவு சனம் வீடுகள் இல்லாமலும் டொய்லெட் இல்லாமலும் இவ்வளவு இருக்குது. இப்ப இந்த இந்த இப்ப இப்படி தெற்கில இருக்குமோ இல்ல கடைசி ஒரு குட்டி வீடாவது இருக்குமே நம்ம மக்களுக்கு. இப்படி எங்கட மக்கள் பாதிக்கப்படுறதுக்கு காரணம் நீங்க இனவாதத்தால எங்களை பிரிச்சு வச்சதுதானே.
அக்கா, இப்ப இனவாதத்தை கக்குறாருன்னு சொல்ற ஆட்கள் வந்து கொழும்புல போய், நான் ஒரு உதாரணமா கேட்கிறேன், கொழும்புல போய் ஒரு ஒரு பார்க்கிங்ல வாகனத்தை பார்க் பண்ணிட்டு வர முடியுமா? ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன். இதே சிங்கள ஆட்கள் எங்கட ஏரியாக்குள்ள வந்தா அவைக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை. இப்ப உதாரணமா பாருங்க, அந்த வர்த்தக கண்காட்சி நடந்தது, அதுல ஒரு தமிழ் சகோதரி வந்து பேட்டி கொடுக்குறா, சிங்கள ஏரியாக்களுக்கு நாங்க போனா எங்களை அவே நாய்க்கும் கணக்கெடுக்க மாட்டோம், ஆனா அவையில எங்கட ஏரியாக்குள்ள வரையக்க அவைக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த சகோதரி சொன்ன வார்த்தை தங்க தட்டுல அவைக்கு சோறு கொடுக்குற மாதிரி தான் நாங்க அவைய ரெஸ்பெக்ட் பண்றோம். ஆனா எங்களை அந்த கொழும்போ அல்லது சிங்கள ஏரியாக்களுக்கோ போய் எங்கேயாவது ஒரு மூலையில விட்டுருவாங்க, நாங்க கணக்கெடுக்கப்படாத ஒரு இனமா தான் இருப்போம். அப்ப இதுக்கு என்ன பேர்? இனவாதம் இல்லாம வேற என்ன பேர்? அதை விட நேற்று டாக்டர் அர்ச்சுனாக்கு நடந்தது இனவாதம் இல்லாம வேறு என்ன? நீங்க அந்த போலீஸ் அந்த வீடியோவை எடுத்து பாருங்க, அந்த போலீஸ் ஓவேசி வந்து நிக்கிற நிலையை பாருங்க. அவர் என்னண்டா சொன்னதை செய்யணுமெண்டு அந்த அரெஸ்ட் பண்றதுலையும் அவரை கொண்டு போய் உள்ள போடுறதுலையுமே குறியா இருக்கிறார்.
ஆ, ஆ.
எந்த விதமான சலுகையும் இல்லை, எந்த விதமான மரியாதையும் இல்லை, எந்த விதம்.
குறியா இருக்கு. யா.
இதே ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் அரெஸ்ட் பண்றதுக்கு நீங்க தமிழ்ல கொண்டு போய் ஒரு என்ட்ரி துண்டை கொடுத்துட்டு நீங்க கதைச்சு கொண்டு நிக்கலாமோ? உடனே அடிச்சு போடுவானே என்ன பொலிசுக்கு. எத்தனை பு புத்த பிக்குமார் பொலிசுக்கு அடிச்சிருக்கிறாங்க தெரியுமோ? அப்ப இதுக்கெல்லாம் நீங்கள் இப்படி எங்கட ஒரு தமிழ் ஆக்களோ தமிழ் மத குருமாரோ செய்ய முடியுமோ? இப்ப இதுக்கு என்ன பேருன்னு சொல்றது? டாக்டர் கேட்டதுல என்ன தவறு இருக்கு? இனவாதம் என்று கேட்டதுல கொழும்புக்கு ஒரு சட்டம், யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சட்டம், அது இனவாதம் தானே. இப்ப இந்த இன
அது வந்து எங்கடைய ஆக்கள் ஜோந்தன், எங்கடைய ஆக்கள் இவ்வளவு நாளும் சிங்கள ஆக்களுக்கு போய் சோரம் போய் கொண்டிருந்த ஆக்களுக்கு வந்து இப்படி ஒருத்தன் வந்து கதைக்கும் போது அவைக்கு வந்து அப்படி கதைக்க கூடாது. எங்கட மக்கள் இப்படியே தாழ்த்தப்பட்டு கொண்டு அப்படியே ஒன்றும் கதைக்காமல் இருக்கணும்ன்றதான் அப்படியே சோரம் போனாக்கள்ன்ற திட்டம். இப்ப சோரம் போறாக்கள் தான்.
அதுவும் ஒன்று, அதுவும் ஒன்று மலரக்கா, அதுவும் ஒன்று. இன்னொரு விஷயம் என்னண்டா, இப்ப இப்படி கதைக்கிறார்கள் வந்து அவையிற வாழ்க்கை முறை இப்படித்தான் இதுக்குள்ளேயே இருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே போய் ஒன்று குடிக்கிறதா இல்ல கஞ்சா அடிக்கிறது, வீட்டை வந்து படுக்கிறது. இப்ப இவன் வந்து வெளி உலகத்துக்குள்ள போறேல, இப்ப கொழும்போ அல்லது சிங்கள ஏரியாக்களோ அல்லது ஆஹ், அப்படியான இடங்கள்ல போய் பாதிக்கப்பட்ட ஆட்கள் இல்லை. இவே இவே வந்து வெளியே போனா தான் இவைக்கு அது இந்த வலி வேதனை தெரியும். எங்களை எப்படி மற்ற இடங்கள்ல நடத்துறாங்க, எங்களோட உரிமை எங்க பறிக்கப்பட்டிருக்கு, நாங்க எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டிருக்கிறோம்னு எப்ப தெரியும்னு சொன்னா எங்களை பற்றி நாங்கள் யோசிச்சு ஒரு சமூகத்துக்குள்ள போய் சமூக கடமைகள் செய்ய வழி கிடைக்க. உதாரணமா கொழும்புல இருக்கிற ஒரு பிசினஸ்மேன் பிசினஸ் செய்யறதுக்கும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு பிசினஸ்மேன் பிசினஸ் செய்யறதுக்கும் அவங்க எதிர்நோக்குற சவால்கள் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? இப்ப கொழும்புல போய் ஒருத்தன் ஒரு முதலீட ஒரு பணத்தை கொண்டு போய் ஈஸியா அங்க தொழில் தொடங்கலாம், தொழில் செய்யலாம். ஆனா எங்கட இடத்துல அந்த தொழிலை செய்யறேன்டா அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுமா? அப்ப இது இனவாதத்தை அவர் கக்குறார், இனவாதத்தை அவர் கக்குறாருண்டா இனவாதம் ஒன்று இருக்கண்டு அவர் கதைக்கிறதால தான் அவங்க பயப்படுறாங்க. இப்ப போலீஸ்காரன்ட்டு அவர் நேரா என்ன கேட்கிறார், இதே நீ ஒரு சிங்கள மந்திரிய ப- ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீ இப்படி கைது செய்வியா? அப்படி செய்த வரலாறு இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லையே.
இப்படி யார் எந்த தமிழன் துணிஞ்சு கேட்டிருக்கிறான் முதல்ல?
இப்ப இப்ப முதுகெலும்பு இல்லாம இருக்கிறார்கள், எங்கேயும் ஓடைகளுக்கு இருக்கிறார்கள், கஞ்சாவையும் கசிப்பையும் அடிச்சிட்டு என்ன வேணுமென்றாலும் எழுதலாம்.
எனி
ஒருத்தன் போய் துணிஞ்சு இறங்கி நின்று ஒரு இடத்துல கதைக்கிறதுக்கு ஒரு தெம்பு வேணும். இந்த பேஸ்புக்கில் இருந்து கொண்டு எழுதி கொண்டு அப்படி செய்து கொண்டு இப்படி செய்து கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து இப்படியே தான் நாங்க காலம் ஃபுல்லா செய்யலாம். ஒரு ஒரு நாள் வெளியே போய் டாக்டர் அர்ச்சனா மாதிரி ஒரு பொது பிரச்சனையை கதைச்சு பாருங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு வர்ற சவால்கள் மிரட்டல்கள் அதுகளுக்கு நீங்க தைரியமா பதில் கொடுக்க முடியுமோன்னு பாருங்க. இப்படி கதைக்கிறார்கள், உடனடியா போனையும் ஆஃப் பண்ணி போட்டு போனை உடைச்செறிஞ்சு போட்டே போய் ஒளிஞ்சிருவாங்க. அப்படியான ஆட்கள்லாம் இப்படி கதைக்கிறது.
ஜெசின், நீங்க நீங்க சொல்ற மாதிரி இப்ப அப்படி யாரும் கதைக்கணும்டா, கதைக்க போறவனே இப்ப இருக்கிறார்கள் பக்கத்துல இருக்கிறவனே நீ கதைக்காத, நீ நீ படிக்காத ஆள் என்ன, நாங்கள் படிக்காத ஆட்கள், அவங்க படிச்சவங்கள், அவங்களுக்குள்ள நாங்க கண்டபடி கதைக்க கூடாதுன்னு சொல்லி கொண்டு த- தடுத்து கொண்டு இருக்கிறாங்களோடைய சப்போர்ட் பண்றாங்க இல்லையே.
இல்ல, அந்த தீசன் அண்ணா சொல்ற விடயத்துக்கு வாரேன்.
அட்லீஸ்ட் சப்போர்ட் பண்ணினாலாவது பரவாயில்லை இல்லையே.
தீசன் அண்ணா உங்களோட விடயத்துக்கு வாரேன். இதேதான் இன்றைக்கு சில பேர் ஒரு ஆ- ஒரு ஆள் வந்து டாக்டர் இதுக்கு நினைக்கிறேன் கருத்தெழுதி இருந்தது. நீங்க வந்து மயூரனை விட்டுட்டு அஹ், மயூரன்கிட்ட கொடுங்கோண்ட மாதிரி ஒரு ஆள் கருத்தெழுதி இருந்தது. நான் அவைகளுக்கு என்ன சொல்றேன் என்றால், இப்போ தீசன் அண்ணா சொன்ன விடயத்தையும் அஹ், இதை ஒப்பிட்டுத்தான் நான் சொல்றேன் என்றால், மயூரன் அறிவானவர் பக்குவமானவர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து மயூரனுக்கு இப்படி ஒரு பதவி வந்திருந்தால், அதுவும் டாக்டர் அர்ச்சுனா இல்லாமல் பதவி ஒன்று கிடைக்குமானால் அவரும் இதைத்தான் செய்ய போறார். அவரும் மற்றவை சொல்றது ஆ?
கட்டாயம் நூறு வீதம் உண்மை மலருக்கா, நீ நூறு வீதம் உண்மை. அவரும் கை கட்டி கொண்டு தான் நிக்க போறார். அவன்கிட்ட அவருக்கு அந்த டேலண்ட்டும் இல்லை.
ஓ, கை கட்டி கொண்டு மற்றவை சொல்றது பெரிய ஆக்கள்
யா,
தியாகி தியா தியாகி என்றவரால் எழுதியிருக்கிறார், இந்த எந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா போன்ற அவரது அவதூறான வார்த்தையை பேசுகிறார்கள் என்று எழுதியிருக்கிறார்.
எல்லாரும் சொல்றதை கேட்டுட்டு
இவைக்கு அதுதான் கண்ணுக்கு நிக்க ஒழிய.
தியா இல்ல இல்ல தியாகி தியாகி இங்க வாங்கோ. டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த போலீஸ்காரனை மோடையான்னு சொன்னதுல என்ன என்ன பிழை இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. அல்லது அவர் முட்டாள் என்று சொன்னதோ?
ஜனாதன் ஜனாதன் இவர் ஒருக்கா தியாகி ஒருக்கா மேல கூப்பிடுவோம். அன்றைக்கு வந்து
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அவரை எடுக்க வேண்டாம்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம் இல்ல.
அவர் வந்து அவர் வந்து ஒரு திரு
ஜஸ்டின் ப்ளீஸ், இது இதெல்லாம் நடக்காத காரியங்கள். இதை விட்டு விட்டு நாங்க
இப்ப நானே நான் என்ன சொல்ல
இல்ல
வேற வழியில பார்ப்போம், விடுங்க.
வரேன்டா, இப்படியான அறிவாளிகளுக்கு கீழே வச்சுதான் பதில் சொல்லணும் அண்ணே.
Yeah.
சரியா? இப்ப ஒருத்தன் ஒருத்தன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேரையே ஒழுங்கா நீதிமன்றத்துல சமர்ப்பிக்க தெரியாதவன் மோடையான்னு சொல்லாம என்னன்னு சொல்றது?
அவருக்கு வந்து அல் அப்படி இல்ல, ஒரு யோந்தன் யோந்தன் ஒரு ஒருக்கா வெயிட் பண்ணுங்க. அவருக்கு யார் ஜஸ்டின் அண்ணா தலைவர், அவருக்கு வந்து ஏகப்பட்ட மரியாதை கொடுத்து இந்த தளத்துல நாங்கள் ஏத்தி வச்சு கதை கதை என்று கதைச்சிருக்கிறோம், மரியாதை கொடுத்திருக்கிறோம், ம- இதுல வாராக்களோட பேச்சும் வேண்டி இருக்கிறோம், விளங்கிட்டோம். ஆனால் அவர் அந்த மரியாதைக்குரியமாய் நடக்கிறே இல்லை. அப்ப அவருக்கு வந்து இங்க ஏத்தி வச்சு கதைக்க வேண்டிய அவசியம் இல்லத்தானே. அவர் எழுதுறேன்டா எழுதி போட்டு போகட்டும்.
இல்லை, உங்க உங்க இங்க நான் வந்த பொழுது அவர் ஒரு ப்ராமிஸ் தந்தவர்.
ஒரு சூடு சுரணை எதுவுமே இல்லை.
இ- இங்க வந்து தான் அர்ச்சுனாவுக்காகத்தான் செய்ய இருக்கிறேன் அதெல்லாம் ப்ராமிஸ் தந்தவர்.
ம்.
அங்கால போய் அங்கால போய் எப்படி கதைச்சவரன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்படி நாக்கு பிரட்டியல் இங்க வந்து
ஜஸ்டின் ஐயா,
ஓகே ஓகே ஓகே
தேவையில்லை.
ஜஸ்டின் ஐயா,
சரி, நான் நாம் உங்களோட கருத்தை ஏற்றுக்கொள்றேன்.
ஒரு நிமிஷம் ஜஸ்டின் ஐயா.
யா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்கம்மா.
மலரக்கா, மலரக்கா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்க்கா.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
சாரி, ஏன் குறுக்கா கேட்குறேன்.
சொல்லுங்கம்மா.
சூரியனை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு வாய் வலிக்கும்? நாய்க்கா சூரியனுக்கா? நாய்க்கு தானே வாய் வலிக்கும். அது மாதிரி எழுதிட்டு போகிறோம். அதை அதை கடந்து போவோம். சூரியனை பார்த்து நாய் குலைச்சால் எதுக்கு வாய் வலிக்கும்? அப்ப நாங்க சத்தம் போடுறதுனால நம்மளோட வாய் தான் வலிக்கும்.
இந்த இந்த- இந்த பிரச்சனையை நான் வடிவா ஒரு பதில் ஒன்று சொல்லி விடுறேன் சுபாக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அதனால நாங்க சத்தமே போட தேவையில்லை, அவரோட கதையே தேவையில்லை, கண்டுக்கவே வேண்டாம், கடந்து போவோம்.
இந்த பிரச்சனையை நான் பதில் ஒன்று வடிவா சொல்றேன். டாக்டர் அர்ச்சுனா ஆரை பார்த்து என்னத்தை சொன்னாலும் அது சரியா தான் இருக்கும் எங்கட கருத்துப்படி.
என்னக்கா, என்ன மலரக்கா சொல்ற நீங்க? சரிதானே?
சரியா? இவைக்கு நான் ஒரு ஒரு சரியான பதிலை சொல்லி விடுறேன். டாக்டர் வந்து யாரை பார்த்து எப்படி பேசினாலும் எங்களை எங்கட பார்வையின்படி அவர் சரியா தான் பேசுறார்.
ம்,
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சொல்லுங்க.
அதுக்கு வியாக்கியானம் செய்தோன்னு இங்க ஒருத்தரும் வர வேண்டாம். அப்படி வியாக்கியானம் செய்யறேன்டா சில தளங்கள் இருக்கு, அங்க போய் உங்களோட வியாக்கியானங்களை செய்து கொள்ளுங்க. டாக்டர் யாரை பார்த்து மடையனண்டா அவன் மடையனா தான் இருப்பான், மூட முட்டாளண்டா முட்டாளா தான் இருப்பான், அறிவில்லைன்னா அறிவில்லைன்னு தான் இருப்பான். இதுக்கு சாட்சி வந்து அனுராதபுரம் நீதிமன்றத்துல ஜட்ஜே சொல்லி இருக்கிறார். சரி, உனக்கு ஒழுங்கா பேர் தெரியாட்டி அந்த பேருள்ள ஒரு ஆளை போய் கூட்டி கொண்டு வாண்டு அந்த பொலிசை பார்த்து அவர் அதை சொல்றாருண்டா அப்படித்தான் அவன் இருந்திருக்கிறான். இதுல வந்து வியாக்கியானம் சொல்லி அவர் கதைச்ச புள்ளின்னு கதைக்கிறதுக்கு வராங்க. அதுக்குரிய தளங்கள் இருக்கு, அங்க போயிருந்து கதைங்க. ஓகே, நன்றி.
அண்ணா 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 இப்ப என்ன பிரச்சனைடா, சில விஷயங்களை இதுல ரகுராமன் அவங்கள பற்றி கதைக்க வேண்டாம்னு சொன்னதாலதான் நான் கதைக்கிறேன்.
இல்ல இது.
அவையெல்லாம் இப்ப ஒண்டா சேர்றதுக்கு ஒரு பிளான் போட்டு ஒரு ஓடியோ ஒண்டு உலாவி கொண்டு திரியுது. யாரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இப்ப படம் போடினோம் என்னன்னா, தாங்கள் எல்லாம் ஒண்டா சேர போயினோம், பிரதேச சபைக்கு நாங்க சேர்ந்து செய்வோம். எப்படி நான் முதல் சொன்ன பிளான் அப்படியே கணக்கா வருது. அவர் ஏதோ
இல்ல மற்றது நேற்றைக்கு சொல்லியாச்சு சரியோ. ஒரு கிழமைக்கு ஒருக்கா மனநிலை மாறுமாம் சரியோ. மனநிலை அடிக்கடி மாறுறபடியால் எல்லாரும் சில பேரை பிழை செய்யறது சரி செய்யறது திருந்துறது தானே. ஒரு கிழமைக்கு ஒருக்கா விளக்கு எடுபடுமாம் சரியோ. அப்ப எங்க போய் உதைக்குதுன்னு பாருங்க இந்த கதைகள். ஒ- மனநிலை மாறும்போது திரு தாங்கள் திருந்துவோமாம். அப்ப நல்லாக்களும் கெட்டாக்கள் ஆகிவினம், கெட்டாக்களும் நல்லாக்கள் ஆகிவினம்ன்றதுதான் அவன் கருத்து.
சில இதுகள் அது அப்படியெல்லாம் வராது.
வெறியில நிக்க ஒரு மாதிரி கதைப்பாங்க, வெறி இல்லாத நேரம் ஒரு மாதிரி கதைப்பாங்க.
ஏன்
அதைத்தான் அவங்கள அப்படி சொல்றாங்க. அதை விடுங்க, நாங்க அதை கண்டுகொள்ள தேவையில்லை.
இதெல்லாம் ஆடி அவன் பருவங்களும் வாராக்கள் விடுங்க.
ஜனநாதன் மலரக்கா, இது என்னன்னு சொன்னா இப்படியான விஷயங்களை நாங்கள் இதெல்லாம் காய்ச்சி நேரத்தை தேவை.
இல்ல இல்ல நாங்கள் அலர்ட் பண்ணி விடுறோம்.
ஏன்,
இங்க அங்க நிக்கிறவ இங்க வரவே தானே.
ஆ,
இல்ல இத இதை கடந்து போவோம்.
ஜோதன்
இதை இதை விடுவோம்.
விட நல்ல விஷயங்களை
ஜோதன் கீழே எழுதுறத நாங்க பார்த்துக்கொள்றோம்.
ஆட்கள் கடந்து போவோம்.
நீங்க உங்கள்கிட்ட கருத்தை முன்வைங்கோ.
யா ஜாஸ்தி நீங்க தொடருங்க.
அவருக்கு கீழே எழுதுறதுக்கு நாங்க கொடுப்போம்.
யார்?
இ- இல்ல இல்ல
ஜஸ்டினா.
யோனாதன் நீங்க தொடருங்க.
நான் நான் அதான் சொல்றேன், நாளைக்கு வந்து அனுர வந்து செய்ய போற வேலை இதுதான். கூப்பிட்டு இந்த ஒன்றும் வேலை இல்லாத பட்டதாரிகளை கூப்பிட்டு.
இல்ல இல்ல.